உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலர்ன்ற தலைப்பில் வீடியோ போடுறேன். ஆனால் வந்து இம்மார்டல் ரூலரை பற்றி இந்த வீடியோவில் அதிக தகவல்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து அரசியல் பேச போகிறேன். இம்மார்டல் ரூலரோட ஆட்சி வந்தால் நல்லது அப்படின்றது என்னுடைய கருத்து. என்னோடய வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்கு இம்மார்டல் ரூலர் ஆட்சி வரணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ இருக்க அரசியல்வாதிகள் எப்படி இருக்காங்கன்னா, இப்போ வந்து இம்மார்டல் ரூலர் ஆட்சி எதற்காக வர வேண்டும் அப்படின்னு நான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா, இம்மார்டல் ரூலர் ஆட்சி தான் முருகனோட ஆட்சி, சிவனோட ஆட்சி, சித்தர்கள் ஆட்சி அப்படின்னு சொல்கிறேன். அதான் அறநெறியினால ஆட்சி, அறநெறியில் உள்ள ஆட்சி, அது இம்மார்டல் ரூலர் ஆட்சி, அது வரணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். எதற்காகனா, அப்போ தான் மக்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். அதாவது மக்களுக்கு செய்ய வேண்டியது வந்து, மக்களுக்கு சே இம்மார்டல் ரூலர் வந்தார்னா நிறையா சேவை செய்வார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களை வந்து மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களோட வாழ்வாதாரத்தை, வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவார். நாடு செழிப்பாக மாறும். இந்தியா வந்து உலக அரங்கில் வந்து முதலிடத்துக்கு வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட தலைமையில் தான் உலகமே இதாகிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்தியா தான் தலைமை, மற்ற நாடுகள்லாம் இந்தியாவுக்கு கீழே. இப்போ தமிழ்நாடு தான் தலைமை, மற்ற நாடுகள்லாம் வந்து நமக்கு கீழே தான் வரும். தமிழ்நாடு தான் தலைமையிடமாக மாறும். இம்மார்டல் ரூலர் ஆட்சியில் வந்து தமிழ்நாடு தான் தலைமையிடமாக இருக்கும். இந்தியா வந்து ஹெட்டாக இருக்கும் உலகத்துக்கு. மற்ற நாடுகள்லாம் வந்து இந்தியாவோட பேச்சை தான் கேட்குற மாதிரி இருக்கும் இம்மார்டல் ரூலர் ஆட்சியில். அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் இருக்குன்றது என்னுடைய கருத்து, என்னுடைய கணிப்பு. ஸோ இப்போ நான் இம்மார்டல் ரூலர் ஆட்சி இரண எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்த அவசரமாக இந்த காணொலி எதுக்கு போகிறேன்னா, இப்போ இருக்க அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஆளுங்கட்சி தான் விமர்சிக்க போகிறேன் திமுகவை. நான் திமுகவை இது வரைக்கும் நான் கடுமையாக விமர்சிச்சது விமர்சித்தது கிடையாது வீடியோவில். ஆனால் இன்றைக்கி விமர்சிக்கிறேன். திமுக விமர்சித்து கடுமையாக விமர்சித்து வீடியோ போட போகிறேன். வீடியோ பிடிச்சவங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, திமுக வந்து திமுக அமைப்பு செயலாளர் வந்து ஆர் எஸ் பாரதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட்டு எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ நம்மலாம் படித்து வேலைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நம்மலாம் படித்ததுக்கு காரணமே வந்து பார்த்தோம்னா திமுக தான், திராவிட கட்சிகள் தான் காரணம், திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதை வச்சு சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன, நம்ம எல்லாம் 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 இலவசமாக படித்து வந்தோம், எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, வருஷத்துக்கு இவ்வளோ ஃபீஸு அப்படின்னு கட்டியிருப்பாங்க. அந்த காலத்தில் வருஷத்துக்கு ஒரு ஆயிரரூவான்னு சிரமப்பட்டு கட்டியிருப்போம், இல்லை வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரரூவா ஃபீஸ் கட்டி தான் எல்லாம் படித்து வந்திருப்போம். இது வந்து என்னமோ இவங்க இலவசமாக ஸ்கூலு இவங்க சொத்தில் இது பண்ணி விட்ட மாதிரி, திராவிட கட்சிகள் வந்து அவங்க பணத்தை போட்டு எல்லாத்தையும் படிக்க வச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையற்ற பேச்சு. இந்த பேச்சுக்கு அந்த திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதிக்கு நான் கடும் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தா அரசாங்க பள்ளிக்கூடம் அப்படியே இவங்க ஆட்சியை கட்டியிருந்தாலும் கூட அது நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசாங்க பள்ளிக்கூடம் வந்து யாரோட வரிப்பணத்தில் கட்டினது? அரசாங்க பள்ளிக்கூடம்லாம் யாரோட பள்ளி வரிப்பணத்தில் கட்டினதுன்னா நம்மளுடைய வரிப்பணத்தில் கட்டினது. அரசு கலைக்கல்லூரி ஆகட்டும், இல்லை அரசு வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கட்டினாலும் சரி, இல்லை ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டினாலும் கூட அதெல்லாம் வந்து யாரோட வரிப்பணத்தில் கட்டினதா, மக்களோட வரிப்பணத்தில் கட்டினது தான் அந்த காலேஜு, ஸ்கூலு இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் இயங்கக்கூடியது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலோ கவர்மெண்ட் காலேஜோ இதெல்லாம் வந்து மக்களோட வரிப்பணத்தில் கட்டினது. அதில் படித்து ஒருத்தர் டெவலப் ஆகியிருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து திமுக தான், திராவிட கட்சி தான் காரணம். திமுக போட்ட பிச்சை, திராவிட கட்சி திராவிட கட்சி போட்ட பிச்சை அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இதுக்கு கடும் கண்டனத்தை பதிவு பண்ணுறேன். அதுக்கு தான் இந்த அவசர வீடியோ. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா, திமுகவில் திமுகவால் வந்து யாரும் படிக்கலை. எல்லாம் இப்போல்லாம் வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டியிருக்கேன், ஒரு இருபதாயிரம் கட்டியிருக்கேன். ஸோ வந்து எல்லாம் அவங்கவுங்க சம்பாரித்து பணம் வந்து ஸ்கூலில் போய் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்து கட்டணம் செலுத்தி தான் நம்ம வந்து எல்லோரும் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில். இப்போ போய் திமுக இப்படி கருத்து தெரிவிக்கிறது அது அவங்கள அவங்களே வந்து இது பண்ணிக்கிற மாதிரி இருக்குது, தரம் தாழ்ந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது. இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலோட எண்ணிக்கையும் கம்மியாக இருக்குது, அதனுடைய கட்டடம்லாம் பார்த்தா அந்தளவுக்கு தரமாக இல்லை. அதை மாதிரி பார்த்தா கல்வி அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து நல்லா சொல்லிக் கொடுத்தாலுமே அரசு பள்ளிக்கூடத்தை நம்பி மக்கள் யாரும் போகிறதில்ல. ஆனால் அரசாங்கம் வந்து நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவங்க தான் ஒரு இப்போ தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுக்குறாங்கல்ல. இப்போ ஒரு ஸ்கூல் பேரை சொல்லுவோம், ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அவங்களாம் விளம்பரம் கொடுத்து வாங்க வாங்க பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்றாங்க, வேன் வசதி பண்ணி தராங்க. அதனால் வந்து நம்ம தனியார் பள்ளிக்கூடத்தில் நம்பி போய் சேர்க்கிறோம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் எப்படி போய் சேர்க்க முடியும்? இப்போ இதில் போ பெரிய வாய் தான் பேசுகிறாங்க திமுககாரங்க, எல்லாம் நாங்கள் தான் வந்து இது பண்ணது அப்படின்னு சொல்லி எங்களால் தான் வந்து இன்றைக்கி நாட்டில் எல்லோரும் படிச்சிருக்காங்க, நாய் கூட பிஏ பட்டம் வாங்கியிருக்குன்னு பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் நான் கடும் கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ தான் போடுறேன். அதனால் வந்து திமுக சற்று நிதானமாக பேசணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தோக்க போகிறாங்க, அதுக்கான திமிரு பேச்சாக தான் தெரியுது. இது வந்து முதலமைச்சர் வந்து தயவு செஞ்சு அந்த ஆர்எஸ் பாரதி இருக்காருன்னா அவரை கண்டித்து வைங்க அப்படின்னு நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். திமுகவால் நாடு என்ன நிலைமைக்கு போயிருக்குன்னு நான் சொல்லட்டா, என்னதான் நாடு கொஞ்சம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் போயிருந்தாலுமே புள்ளி விவர கணக்குப்படி இன்றைக்கி வந்து திராவிட கட்சிகளால் மெயினாக திமுகவால் நாட்டில் எல்லோரும் குடிகாரனாக இருக்கானுங்க. இதுதான் நடந்திருக்கு. ஒரு ஐம்பது பர்சன்ட் பேர் வந்து இன்றைக்கி வந்து குடிகாரனாக இருக்காங்க. டெய்லி போய் வேலையை முடிச்சுட்டு அந்த டாஸ்மாக் கிட்ட ஒரே கூட்டமாக இருக்குது, போய் சரக்கு வாங்கி குடிச்சு நாட்டை குடிகார நாடாக மாற்றி வச்சுருக்காங்க. பார்த்தா மாட்டு நாட்டில் இருக்க பாதி பேர் குடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் தான் திமுக. எல்லோரும் படித்ததுக்கு அவங்கவுங்க சிரமப்பட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அது அந்த காலமாக இருந்தாலும் சரி இந்த காலமாக இருந்தாலும் சரி, அதுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்மந்தம் ஒன்றும் பெரிய அளவில் கிடையாது. இதெல்லாம் அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை. நீங்கள் நாங்கள் ஏதோ இடஒதுக்கீடு கொடுத்தோம், ஸ்காலர்ஷிப் கொடுத்தோம் நீங்கள் சொன்னாலும் கூட இதெல்லாம் அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை. இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா நாட்டு வந்து நாட்டில் வந்து இன்றைக்கி திமுகவால் நாடு வந்து தமிழ்நாடு குடிகார நாடுன்னு தான் இன்றைக்கி பேர் இருக்குது, சரிங்களா? அது திராவிட கட்சிகளால் அந்த பேர் தான் வந்துருக்கு திமுகவால் முக்கியமாக. இன்னொன்று வந்து பார்த்தா திமுக போட்ட பிச்சை, திராவிட கட்சி போட்ட பிச்சைன்னு சொல்கிறீங்களே, மக்கள் போட்ட பிச்சையில நீங்களே ஆட்சியில் இருக்கீங்க, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி திமுகவில் இருக்கக்கூடிய கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், நீங்களாம் செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அரசியலுக்கு வந்து நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க. நீங்கள் ஒன்றும் பரம்பரை பணக்காரங்க கிடையாது. அதை மூலம் தெரிஞ்சுக்குங்க. அதனால் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு இதாக பேசுனீங்கன்னா வந்து ஆட்சி அதிகாரத்தை இழந்துட்டு நீங்கள் போக போகிறீங்கன்னு தான் அர்த்தம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆளுமையான தலைவர் இல்லை, ஜெயலலிதா போன்ற தலைவர் இல்லை. இருந்திருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் பேசியிருக்கவே முடியாது. பொன்முடி இப்படி தான் பேசினார், ஓசி பஸ்ஸில் போகிறீங்க, உங்களை யாரும் ஓசி பஸ் விட சொன்னா? பேசினா கடைசியில் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டார் அவர். அதனால் வந்து ஓசி பஸ் உங்களை யாரும் விட சொல்லலை, ஆயிரம் ரூபா பெண்களுக்கு இலவசமாக கொடுக்க சொல்லலை, நீங்களாக தான் கொடுக்குறீங்க. இதெல்லாம் நிறுத்திட்டு மக்களுக்கு முதல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க. இலவச கல்வி நாடு முழுக்க அமல்படுத்த, தமிழ்நாடு முழுக்க அமல்படுத்த நடவடிக்கை எடுங்க. காமராஜர் ஆட்சிக்கு பின்னாடி ஒரு டேம் கூட கட்டலை. ஒரு டேம் கட்டி இந்த காவிரி நீர்லாம் வந்து மழை காலத்தில் வந்துச்சுன்னா அதை தேக்கி வைக்கிறதுக்கு புதிய அணை கட்டுங்க டெல்டா மாவட்டத்தில். இந்த மாதிரி சில நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க. அணை கட்டுறது, பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்களோட எண்ணிக்கையை கூட்டுறது, அரசு பள்ளிக்கூடத்தோட தரத்தை கூட்டுறது, தமிழகம் முழுவதும் அந்த மதுவிலக்கை கொண்டு வர்றது, தமிழகம் முழுவதும் இலவச கல்வியை கொண்டு வர்றது, தமிழக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குறது, இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வாங்கன்னு கேட்டுக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திமுக வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் நீங்கள் அரசியலுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் மக்கள் போட்ட ஓட்டு பிச்சை அப்படின்னு சொல்லி என்னோடய வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். இதுக்கு தான் நான் சொல்கிறேன், இம்மாற்றூளர் ஆட்சி வர வேண்டும். மக்களெல்லாம் சித்தர்களை போய் வேண்டுங்க. சீக்கிரம் இம்மாற்றூளர் ஆட்சி வந்தால் தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும். ஒரு நல்ல ஆட்சி, சிவனோட ஆட்சி, முருகனோட ஆட்சி, சித்தர்கள் ஆட்சி பூமியில் சீக்கிரம் மலரணும்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா யாராவது அராஜகமாக பேசினா அதை கண்டிச்சு நான் வீடியோ போடுவேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.